உங்களுக்கு வண்டியில பூட்டி உங்களுக்கு ஒரு ஆளையும் அனுப்புறோம், உங்க ஆசைப்படியே நீங்க உறையூர் போய் அந்த சோழ மன்னனை போய் பார்த்து விட்டு வாருங்கள் அப்படின்ன பொழுது அந்த வண்டியில் பயணம் செய்து உறையூரை அடைகிறார். அங்கே கிள்ளி வளவன் ஓடோடி வந்து அவரை அன்போடு தன்னுடைய கையால் தாங்கி அழைத்து கொண்டு போய் அவரால் நடக்க முடியாதுங்கிறத புரிந்து கொண்டு அவரை அவர் இருக்கையில் அமர வைத்து, தாங்கள் வந்த காரணம் என்ன, காரியம் என்ன, என்னை புகழ்ந்து பாடவா அப்படின்னு கேட்டபோது, என் உன்னை புகழ்ந்து பாடுவதனால் எனக்கு பரிசு கிடைக்கும்னு நான் நம்பல, உன்னுடைய உள்ளத்தில் எனக்கு இடம் வேண்டும், முடமான எனக்கு உன்னுடைய உள்ளத்தில் இடம் வேண்டும் அப்படின்றவர் ரொம்ப அழகா தமிழ் பாட்டெல்லாம் பாடின உடனே என் மனதில் நீங்கள் என்னென்னைக்கும் இருப்பீங்க. அப்புறம் ஏன் ரொம்ப தேகம் மெலிந்து இருக்கு, வயிற்றில் ஏதேனும் நோய் உண்டோன்ன பொழுது இவர் புலவர் இல்ல சொல்றார், உண்டு, பசி என்னும் தீ உண்டு, எப்பொழுதும் சோறு கிடைப்பதில்லை. ஒரு ஒரு போல எனக்கு காலையில மத்தியானம் ராத்திரி எல்லாம் சாப்பாடு கிடையாது, ஒரு நாள் சாப்பாடு இருக்கும், ஒரு நாளைக்கு சாப்பாடு இருக்காது. நான் வறுமையில் வாடுகின்ற புலவன். என்னைக்கு இந்த தாமான்னு ஒத்தனை போய் நான் பார்த்தேனோ அவனிடம் நான் விடை கேட்டேன், அவன் எனக்கு விடை கொடுத்தான். என்னை விடை கொடுத்து அனுப்பும் போது ஒரு விடையையும் கொடுத்தான். உடனே அந்த தமிழ் வார்த்தைகளின் ஜாலத்தை கேட்டு கிள்ளி வளவன் அவ்வளவு சந்தோஷப்பட்டானா. இப்ப நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ன பொழுது, எனக்கு நிறைய பொன்னும் பொருளும் கொடு, இனி நான் வந்து என்னுடைய இறுதி காலம் வரையில் ஊர் ஊராக வண்டியில் சென்று ஒத்தொத்தரிட்டம் என்னை தமிழ் பாடி பணம் சேர்க்கணும்னு நான் நினைக்க கூடாதுன்ன பொழுது, தேவையே இல்லை, நீங்கள் என்னுடைய அவை புலவராக இங்கேயே இருங்கள், நீங்கள் என்னுடைய மனதில் என்றென்றும் அமர்ந்திருப்பீர்கள் அப்படின்னு சொன்னானா. அப்படித்தான் அந்த ஐயூர் முடவனாருங்கிறவர் கிள்ளிவளவனுடைய புகழை பாடினார். பாடினது மட்டுமல்ல, தன் ஊர் மக்கள் ஐயூர் மக்களை அப்படி பாடி இருக்கிறார். தமிழ் என்னை உயர்த்திய அளவிற்கு, என்னை ஊர் மக்கள் என்னை உயர்த்திய அளவிற்கு இறைவன் கூட என்னை உயர்த்தவில்லை அப்படின்னு ஒரு சந்தோஷமா சொன்னார். அண்ணா.